இன்றைக்கி எழில் சோலைக்கு வர்றதுனால உங்களுக்கு எத்தனை மணிக்கு டைம் சொன்னாங்க? 9:30 மணிக்கு கிளம்பணும்னு சொன்னாங்க. இப்போ இதில் இங்கே வரணுன்ற பிள்ளைங்க எல்லாரும் வந்திருப்பான், யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் விட்டு போயிருப்பான். அவன் வந்து நேரம் தாமதமாக கிளம்பிருக்கலாம் இல்லையா? 9:30 மணிக்கு செங்கல்பட்டுலேருந்து பீச்சுக்கு ஒரு ட்ரெயின் போகுதுன்னா அது ஒரு மணி நேரத்தில் அங்கே போய் சேரணும்னு அந்த இலக்கோட போனால் தான் அங்கே போய் சேர முடியும். நீ வந்து 1.5 மணி நேரம் லேட்டாக வந்தால் அந்த தொடர் வண்டி நிற்காது இல்லையா? அப்போ இது போன்ற முக்கியமான விஷயங்களில் நம்ம ஜெயிக்கணும்னா இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் சொல்கிறேன், நீங்கள் போய் இதை மற்ற உன் நண்பன்கிட்ட சொல்லு, உன் அக்கா கிட்ட சொல்லு. டைம் மேனேஜ்மெண்ட் தான் முக்கியம். காலையில் 5 மணிக்கு நான் எழுந்துக்கிறேன்றவங்களாம் கை தூக்குங்க. சரி, மகிழ்ச்சி. எத்தனை மணிக்கு படுப்பீங்க? ஏன் மொபைல் பார்க்குற டைமா? சீரியலா? ஒரு மணிக்கா? ஆ சரி, அந்த நேரத்தை குறைச்சிக்கங்க. இரவு படுக்கிறது சீக்கிரமாகவும் காலையில் எழுந்துக்கிறது சீக்கிரமாக அதிகாலையில் எழுந்து உங்களுடைய படிப்புகளை திட்டமிடுதலை அந்த பாடத்திட்டங்களை நீங்கள் எடுக்கணும். சரியா? அப்போது சாதிக்கின்றவங்க எல்லாருமே இப்போ இங்கே வந்திருக்கிற கல்லூரி மாணவர்கள், பள்ளிக்கூடம், இந்த நம்ம 5 வகை 5 கிராமங்கள்லேருந்து வந்திருக்கிற அந்த பள்ளி மாணவர்கள், நீங்கள் அத்தனை பேரும் சாதனையாளராக வருவீர்கள் என்று நான் வாழ்த்துகிறேன்.